சேடலை கழட்டிடுங்கன்ற சேடல் சேடலை எடுத்து எடுத்துருங்க. சேடல் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாக் போனாலும் ட்ராட் போனால் கூட பரவாயில்ல, சேடல் இல்லாமல் பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேடல் இல்லாமல் பழகி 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 உங்களுக்கு வந்து அந்த செக்யூர் சீட்டு கிடச்சிரும். நீங்கள் ஒரு குதிரையில் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நூறு குதிரையை ஒரே ஒரு ஒரு நேரத்தில் செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஐடியாலஜி வந்துடும், அந்த ஸ்கில் வந்துடும், அந்த டைமிங் வந்துடும், கையில் அந்த ஃபீல் வந்துடும், எல்லாமே. ஓகேங்களா? இப்போ
பாசம் காட்டுறோம் இல்லை அதை வந்து சாந்தமாக வச்சுக்கிறோன்ற பேரில் ரெஸ்பெக்டை லூஸ் பண்ணிடாதீங்க. ரெஸ்பெக்டை எடுக்கிறன்ற பேரில் அதை அப்யூஸ் பண்ணிடாதீங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த தின் லைன், அந்த ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எனி ஹார்ஸ் என்ன கடி உத எப்படி இருக்கிற ஹார்ஸையும் உங்களால் டேம் பண்ணிடும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். நான் காலை இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயம் மீன் பண்ணும், இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஓகேங்களா? ரெண்டு காலையும் ஒன்றா இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஓகேங்களா? கையை வந்து நம்ம நார்மலாக இப்படி வச்சுட்டு இருந்தால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். கொஞ்சம் இந்த கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் வெளியே எடுத்தோன்னா ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஜஸ்ட் நான் வந்து I am creating the shape, ரொம்ப முக்கியமான விஷயம் கிரியேட்டிங் the shape. இந்த கிரியேட்டிங் the ஷேப்பை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. I am shortening the inside rein. இந்த ரெயினில் வந்து இந்த நான் சப்போஸ் நான் ஒரு லெஃப்ட் சர்க்கிள் டிரைவ் பண்ண போகிறேன்னாக்கா லெஃப்ட் ரெயின் வந்து இன்சைட் ரெயின், ரைட் சைடு இருக்கிற ரெயின் வந்து அவுட் சைடு ரெயின்.
அது வந்து இந்த பிரிடிலிங் லெசன் மட்டும் நான் இப்போதைக்கு வந்து இந்த செஷனில் கவர் பண்ணல. பட் வந்து நீங்கள் ஒரு ஏறி உட்காந்து குதிரை மேலே ஏறி உட்காந்து ரைடிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற மாதிரி கவர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இப்போ பேர் பேக் ரைடிங் வந்து பாபுவும் கௌதமும் பண்ணுறேன்னு இருக்காங்க. அவங்க ஜஸ்ட் அவங்க அவங்களோட ஸ்கில்லை வந்து சும்மா காட்டட்டும். நம்ம இந்த ஸ்பேஸை கொடுப்போம், இதுக்குள்ளே அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை ட்ரை பண்ணட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹார்ஸை ரெண்டு ரைடர் ஓட்டுறாங்க. இதில் ரெண்டு ஹார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து it's whole ஹார்ட்டடாக ரைடிங் போகக்கூடிய ஹார்ஸ். ஓகேங்களா? யாருன்னா உட்காரட்டும், irrespective of rider, if the horse they the horse is willing to move. ஓகேங்களா?
அந்த horse வந்து is not ready to move. இப்போது இந்த குதிரையை ஓட்டுறதுக்கு we don't we don't need any horsemanship. Horsemanship தேவையில்லை, ஓகேங்களா? நீங்கள் ஜஸ்ட் ஒரு ரைடராக இருந்தால் போதும், ஓகேங்களா? அந்த குதிரையை ஓட்டணுன்னாக்கா if you want to gallop with that horse, உங்களுக்கு horsemanship தேவை. அப்போ horsemanship வந்து எந்த இடத்துல ஹெல்ப்ஃபுல் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணாக்கா அந்த ஹார்ஸ்க்கு நம்ம வந்து ரைடிங்கில் போகணும் அப்படின்றத கம்யூனிகேட் பண்ணணும், இல்லை சொல்லி கொடுக்கணுன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான சீட் வேணும். We call it a secure seat. Secure சீட்னா என்னன்னாக்கா, இப்போ வந்து பாபு வந்து அங்கேருந்து ஒரு ஸ்பீடாக போனார், நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்ல, ஏன்னா வந்து எஸ் அ செக்யூர் சீட். குதிரையே கீழே விழுந்தாலும் அவர் குதிரையை விட்டு பிரிஞ்சு வெளியே வரமாட்டார், ஒட்டிக்கிட்டு இருப்பார், அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருப்பார். ஏன்னா வந்து அவருடைய சீட்டை அந்த மாதிரி டெவலப் பண்ணியிருக்காரு. அதனால சேடலில் நம்ம நிறைய வந்து சேடலில் தான் பழக தோணும், சேடலில் தான் ரைடிங் பண்ண தோணும். சேடலை கழட்டிருங்கன்ற, சேடல் சேடலை எழு எடுத்துருங்க. சேடல் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாக் போனாலும் ட்ராட் போனால் கூட பரவாயில்ல, சேடல் இல்லாமல் பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேடல் இல்லாமல் பழகி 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 உங்களுக்கு வந்து அந்த செக்யூர் சீட்டு கிடச்சிரும். சேடல் என்ன பண்ணாக்கா ஒரு பைபாஸ் மாதிரி, நம்ம இப்போ சீட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, சேடல் மேலே உட்காந்து ஸ்டிரப் போட்டு பிடிச்சிக்கிட்டு ஈஸியாக நீங்கள் ஓட்டிடுவீங்க. சேடல் வந்து எப்போ நீங்கள் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒன்ஸ் உங்களுக்கு இந்த செக்யூர் சீட் இல்லாமல் உங்களால் ஹார்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. என்ன பண்ணுவீங்கனாக்கா நீங்கள் வந்து இந்த சைடு திருப்பணும், இல்லை குதிரையை அடிக்கணும்னு போவீங்க, குதிரை வந்து இப்படி இழுத்துட்டு போடுவாங்க, உடனே நீங்கள் குதி கிரிப்புக்காக குதிரையை பிடிச்சிப்பீங்க. அந்த அந்த ஃபீலை கூட உங்களால் கரெக்டாக கொடுக்க முடியாது அப்படின்ற, ஓகேங்களா? சரி, இப்போ இது வந்து ஒரு ரெகுலர் ரைடிங். இப்போ இப்போ நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, this is the regular riding. யார் வேணாலும் ஒரு நல்ல ரைடராக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க த்ரூ அவுட் தமிழ்நாடு. நம்ம எடுத்தோம்னாக்கா நம்மள பக்கத்துலேயே இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. பட் வந்து இதை தாண்டி ஹார்ஸ்மேன்ஷிப்பில் நம்ம என்ன கொண்டு வர போகிறோம் அப்படி இன்னைக்கு உங்களுக்கு கண்டென்ட்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, we call it கலெக்ஷன்னு ஒரு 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 டிஸ் ஒரு டிசிப்ளின் சொல்ல முடியாது, அது ஒரு ஃபார்ம் ஃபார்ம் ஒரு ஹார்ஸோட ஒரு ரன்னிங் ஃபார்ம்னு எடுத்துக்கலாம். அது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு உச்சபட்சமான ஒரு நல்ல ட்ரைனிங்கான குதிரை அப்படி தான் ஓடும், ஓகேங்களா? ஒரு குதிரை இப்போ நீ இவங்க எல்லாருமே ஓட்டினாங்க, பாபு ஓட்டினாரு, இல்லை கௌதம் ஓட்டினாரு, இந்த horse is getting agitated, ஓகேங்களா? நீங்கள் கேட்கும்போது அப்படின்னாக்கா தலையை தூக்கிட்டு அதுக்கு ஒரு பதட்டம், இந்த சைடு இந்த சைடு, அதனுடைய மைண்டு வந்து காமா இல்லை, ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்டில், அதனால கேலப் பண்ண முடியாது. ஓடும், வேகமாக ஓடும், பட் வந்து அதனுடைய மைண்ட் என்னாகும் அப்படியே அங்கங்கே வேவர் ஆகும், இங்கே அடிச்சிருவாங்களோ அங்கே அடிச்சிருவாங்களோ இதை பண்ணிடுவாங்களோ அப்படின்றத அந்த தாட்ஸ் ஃபுல்லாகவே அது மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும், கரெக்டாக? ஆனால் horsemanship என்ன கொண்டு வரும்னாக்கா, நீங்கள் ஜஸ்ட் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்காக அந்த பதட்டமோ அடிக்கிறாங்களோ அந்த விஷயம்லாம் இல்லாமல் உங்களுக்காக அது இப்போ ஒரு ஒரு கேலப்போ இல்லை ஒரு கேண்டரோ எடுக்கும், ஓகேங்களா? அதை எப்படி கொண்டு வரணும், அதை கொண்டு வர சொல்ல நம்ம ஹார்சஸை ரைட் பண்ணுறதுல என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறங்கிக்கோங்க.
ஓகே, பாபு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஓட்டுறீங்க பாபு. ம் இப்போ வந்து இந்த horse வந்து அன்ட்ரைன்ட் horse. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்கிற டிசிப்ளின் வந்து தெரியாத குதிரை. இந்த குதிரை எப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிசிப்ளின் கொண்டு வரணும். இந்த இந்த கலெக்ஷன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய நாஸ்ட்ரில் அதோட பின்னங்காலோட எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜ் டு எட்ஜு horse வந்து இப்படி ஒரு சர்க்கிளாக இப்படி ரவுண்ட் ஃபார்மேஷன் வரணும். ஓகேங்களா? நம்ம சக்திக்கு சரியாக இருந்தாக்கா அதை நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சிருக்கேன், அதில் ஈஸியாக காமிச்சிருப்பேன். பட் இந்த ஹார்ஸ்க்கு வந்து நான் பண்ணணும். ஓகேங்களா? எப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ஹெட்டை மட்டும் நான் எப்படி ட்ரெயின் பண்ணுன்றதை சொல்லிடுறேன். எனக்கு அகேன்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, நான் விட்டேன். ஓகே, இப்போ இந்த சைடு வந்து டூ ஃபிங்கரில் கேட்குறேன். டூ ஃபிங்கரில் இப்போ நான் இது எனக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கு, விட்டு கொடுத்தா நான் விட்டுருவேன். அதே டைமிங் தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ப்ரெஷரை நான் ரிலீஸ் பண்ண வந்துட்டு நான் ஹோல்ட் பண்ணுறேன், விட்டு கொடுத்தா விட்டுருவேன். ஓகே, விட்டு கொடுத்தா விட்டுருவேன் ஃபாஸ்ட்டாக. ஓகே, அப்போது இந்த சைடு நான் ஜஸ்ட்டு ஹோல்ட் பண்ணுறேன், விட்டு கொடுத்தா விட்டுருவேன். ஓகேவா? அப்போது அப்போது ஓரளவுக்கு அப்போ தலை வந்து எனக்கு கீழே வேணும். இப்போ நான் இந்த இடத்துல ரெண்டுத்தையும் சேர்த்து பிடிக்கிறேன். ஜஸ்ட் அது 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 ஐடென்டிஃபை பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஆ, அது விட்டு கொடுத்தா இப்போ ஃபைட் பண்ணுது, ஃபைட் பண்ணுது, ஃபைட் பண்ணுது, ஃபைட் பண்ணுது. உங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த அந்த ஒரு செகண்ட் அது அந்த பிட்டில் விட்டு கொடுத்தது. ஆ, இப்போ என்ன பண்ணுறேன் நான் இந்த இடத்துல இப்போ அகெயின்ஸ்ட், இப்போ hold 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 hold, அந்த ஒரு செகண்ட் அதை ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். இப்போ இந்த இடத்துல ப்ரெஷர் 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 ப்ரெஷர், ஓகேவா? அப்போ என்னால் ரெயினில் அதை ஃபீல் பண்ண முடியுது. அப்போது இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே இன்கல்கேட் இன்கிரெயின் பண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக. எப்படி குதிரை வந்து தலையை குத்திக்கிட்டு உங்களுக்காக ஒரு ஸ்பீடு எடுக்கும்னாக்கா அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கணும். இப்படி தூக்கிட்டு ஓடுற குதிரையில் கண்ட்ரோலே இருக்காது, you not have control. ஆனால் உங்களுக்காக இப்படி குத்திக்கிட்டு தலையை குத்திக்கிட்டு கேலப் எடுக்கிற குதிரை நீங்கள் லெஃப்ட் கேட்டால் லெஃப்ட் போகும், மைன்யூட்டாக உங்கள் ஃபிங்கர்ஸில் சொல்லும் போதே கிளம்பிடும். ஓகே, இப்போ நான் ஹோல்ட் பண்ணுறேன், ஹோல்ட் பண்ணுறேன், ஹோல்ட் பண்ணுறேன், ஃபாஸ்ட். அப்போ ஓகே, இந்த விஷயம் எப்பவுமே வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த ஃபார்ம் வந்து will lose the form. இந்த ஃபார்ம் வந்து நம்மளுக்கு ஹோல்ட் ஆகாது, மிஸ் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ மெதுவாக நான் வாக் கேட்குறேன். இன் வாக்கில் எனக்கு இந்த பொசிஷன் வேணும். ஓகே, இந்த பொசிஷன் வேணும். பாருங்க, கேட்குறேன். நான் இந்த இடத்துல வந்து இழுத்து பிடிச்சிருக்கேன். நான் இழுத்து அதனுடைய மவுத் கூட டக் ஆஃப் வார் பண்ணுறேன்னு நினைப்பீங்க. டக் ஆஃப் வாரே கிடையாது. I am just having this position. இப்போ அதனுடைய வலியை அதுதான் உருவாக்கிது. ஒன்ஸ் அதை ஐடென்டிஃபை பண்ணணும்னு நான் விட்டு கொடுத்துருக்கேன்.
ஓகேங்களா? ரொம்ப மைன்யூட்டான விஷயம் இது. வந்து நாட்கள் எடுக்கும் உங்களுக்கு இதை ஃபீல் பண்ணுறதுக்கு. அப்போ ஓகே, ஆ ஓகே. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அகைன் I again நான் என்ன பண்ணுறேன், கேட்குறேன். அப்போது என்ன ஆகுனாக்கா, அதுக்கு எப்போல்லாம் அந்த பல்லில் அந்த அந்த இறுக்கமான உணர்வு வருதோ அப்போல்லாம் தலையை விட்டு கொடுத்தோன்னா நம்மளை விட்டுருவாங்க அப்படின்றத நான் அதுக்கு இன்கிரைன் பண்ணுறேன். இப்போ கொடுக்கலாம் கொடுக்கலாம், இல்லை உன்னுடைய ப்ரெஷர் தான். ஐடென்டிஃபை பண்ணு, ஐடென்டிஃபை பண்ணு, ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை. ஓகே ஓகே. இப்போ அதனுடைய ப்ரெஷர் அதுவே தான் உருவாக்கிது. யா ஓகே. இப்போ பாருங்க, இப்போ நான் சாஃப்டாக இருக்கேன், என்னுடைய கையில் சாஃப்டாக இருக்கு. இப்போ இந்த ஃபார்மை ஹோல்டு பண்ணிட்டேன், வாக் பண்ண போகிறேன். Losing its form. Okay, அங்கே வந்து ப்ரெஷர் வரும். நீ விட்டு கொடுத்தீங்கன்னா விட்டு கொடுத்தீங்கன்னா விட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆ ஓகே. அப்போ இந்த ஃபார்மை நீ லூஸ் பண்ணக்கூடாது. The safest to be keep your heads here. ஓகேவா? அப்படின்றத நான் இன்கிரெயின் தான் பண்ணேன். அப்போ இந்த பொசிஷனில் கொஞ்சமாக ஃபீல் பண்ணேன். அப்போது நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணுறேன். அதனுடைய ப்ரெஷர் அதுவே தான் உருவாக்கிக்கும். ஆ நீங்கள் ஒரு குதிரையில் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நூறு குதிரையை ஒரே ஒரு ஒரு நேரத்தில் செஞ்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஐடியாலஜி வந்துடும், அந்த ஸ்கில் வந்துடும், அந்த டைமிங் வந்துடும், கையில் அந்த ஃபீல் வந்துடும் எல்லாமே. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப பெரிய டென்ஷன்லாம் இல்லை. ஓகேவா? பட் ஸ்டில் அது ஃப்ரேமை, இதை வந்து ஃப்ரேம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு ஹை ஸ்பீடில் நான் வந்து சக்தியில் கேலப் பண்ணி போயிட்டு ஸ்டாப் பண்ணுறேனாக்கா அதனுடைய ஃப்ரேமை கரெக்டாக ஹோல்டு பண்ணிட்டு இருக்கணும். கை இந்த பக்கம் ஓடிட்டு, கால் இந்த பக்கம் ஓடிட்டு, தலை இந்த பக்கம் ஓடிட்டு இருந்துச்சுன்னா அதனால என்ன பண்ணாது, வேகமாக போயிட்டு சடனாக ஸ்டாப் பண்ண முடியாது. ஓகே, அப்போ அந்த ஃப்ரேமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு கைட்டுக்கு இன்க்ரைன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா ஆல்மோஸ்ட் இப்போ இது ஒன் டேல கிடைக்காது. இதை நான் நாளைக்கு செய்யணும், நாளைக்கு செய்யணும், ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேல வந்து ரொம்ப அருமையாக எப்பெல்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் நீங்கள் இங்கே ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுறீங்களோ உள்ளே விட்டு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் அதுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆயிரும்.
சப்போஸ் ஏதாவது ஒரு ஃபாரின் ஆப்ஜெக்டை குதிரைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி just make the horse sniff. Okay, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சேடலோ இதோ, ஏன்னா வந்து அதுங்க வந்து அதை ஸ்னிஃப் பண்ணி அதுங்களுக்கு அந்த தைரியம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அமைதியாக நிற்கும்.
நான் நான் எதுக்கு சொல்லுங்க இதெல்லாம் பண்ணுறேன், ஏன்னா நான் ரேப் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இன்பிட்வீனில் அது இழுத்துட்டு போக போகணுன்ற இது எனக்கு வேணாம். நான் ஃபஸ்ட்டே எல்லா இடத்துலையும் இந்த இடத்துல ரப் பண்ணி இழுத்து I check the horse. உனக்கு இப்போ இப்போ ஏதாவது ஒரு சில்லித்தனம் பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், டக்குன்னு நான் வெளியே போய் அன்கம்ஃபர்ட் ஜோன் போயிட்டு அதை அதை பிரச்சனையை கொண்டு வந்து டக்குன்னு உள்ள கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன். இந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் வந்து அதனுடைய போல் ஏரியா அப்படின்னா வந்து இந்த இந்த இதுக்குள்ள விதர்ஸ் சொல்லுவாங்க. இந்த விதர்ஸு கீழே இந்த தலையை வந்து இந்த இடத்துல வைக்கிறதுனா குதிரை வந்து சாந்தமாக ரிலாக்ஸ்டாக இருக்குது. உங்கள் முன்னாடி ஒரே ஹைட்டாக இப்படி இது பண்ணிட்டு கண்ணை துருத்திக்கிட்டு இங்கே இங்கே அக்கம் பக்கத்தில் அது பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்டில் இல்லைனாக்கா அது பதட்டமான நிலையில் இருக்கு. ஒரு குதிரையை திங்கிங் சைடில் இருக்கா ரியாக்டிவ் சைடில் இருக்கான்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ரியாக்டிவ் சைடு இருக்கிற குதிரையை எப்படி டக்குன்னு திங்கிங் சைடு கொண்டு வரதுன்றது ஒரு ஸ்கில் Horsemanship. இப்போ அந்த விஷயத்தை நீங்கள் லேர்ன் பண்ணிடுங்க. ஏறினோடனே ஒர்க் கொடுக்காதீங்க, ஏறிட்டு இறங்கிடுங்க, அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்க. ஏறினா இறங்கிடுவாங்க போல இருக்கு. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி குதிரைங்களுக்கு வந்து ஏறி உட்காந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை ரப் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு அடுத்து ஓட்டவே ஓட்டாதீங்க. அன்றைக்கி இறங்கி கட்டிட்டு வீட்டுக்கு போயிருங்க. அடுத்த நாள் வந்து அமைதியாக உங்களை ஏற்றுக்கும். ஆனால் என்ன பண்ணுன்றத சொல்கிறேன். இதுக்கிடையில தான் அந்த அந்த தின் லைன் Horsemanship என்ன பண்ணா, டேக் it for கிராண்டட்னு நீங்கள் ரைட் பண்ண கேட்டால் டிஸ்ரெஸ்பெக்ட் எல்லாம் காட்டும். நான் போக மாட்டேன், நான் ஏற அலோவ் பண்ண மாட்டேன், இந்த விஷயம் எல்லாம் வரும். அந்த அந்த சின்ன லைன் தான் அது. என்ன பண்ணாக்கா பாசம் காட்டுறோம் இல்லை அதை வந்து சாந்தமாக வச்சுக்கிறோன்ற பேரில் ரெஸ்பெக்டை லூஸ் பண்ணிடாதீங்க. ரெஸ்பெக்டை எடுக்கிறேன்ற பேரில் அதை அப்யூஸ் பண்ணிடாதீங்க. புரியுங்களா நான் சொல்கிறது? அந்த தின் லைன், அந்த ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், எனி horse, என்ன கடி உத எப்படி இருக்கிற ஹார்ஸையும் உங்களால் டேம் பண்ணிட முடியும். அது கூட அது கூட பேசிட முடியும். அதனுடைய மென்டாலிட்டியை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மறுபடியும் அதை அது மேலே ஏற ட்ரை பண்ணுறேன். ஸோ மூவ் ஆகுது. ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அது மூவ் ஆகிட்டே இருந்தது. இந்த டைம் ஒரு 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 இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் உடனே இதுவாயிருக்கு. நான் காலை தூக்கி வைக்க ட்ரை பண்ணுறேன், மறுபடியும் மூவ் பண்ணுது. ஸோ காலை தூக்கி வச்சுட்டேன், செட்டில் ஆயிருக்கு. ஏறிடாதீங்க, ஜஸ்ட் ஸ்டெப் அவுட் இருந்து வெளியே வந்து அதுக்கு சர்ப்ரைஸ் கொடுங்க. நான் சும்மா கால் தான் தூக்கி வைப்பேன் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்படி தான் ட்ரெயின் பண்ணுவோம். நம்மள மவுண்டிங்க்கு நிற்காத குதிரையை இதான் இதான் ஃபிலாசபி, இந்த ஃபிலாசபியில் தான் ட்ரெயின் பண்ணுவோம். அப்புறம் மறுபடியும் I last for flexion. Okay, flexion எடுத்துக்கிறேன். மறுபடியும் I just put on the stirrups. Okay, இந்த முறை என்ன பண்ணுவேன், ஜஸ்ட் நான் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஓகே, மூவ் பண்ண ட்ரை பண்ணால் ஜஸ்ட் இறங்கிட்டு வெளியே வந்துடுவேன். ஓகேவா? இறங்கி வெளியே வந்து அன்கம்ஃபர்ட் ஜோன் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இப்போ நெக்ஸ்ட்டு அப்போ ஜஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹார்ஸை வந்து ரைட் பண்ணாக்கா உங்களுடைய என்டையர் பாடி, உங்களுடைய ஹிப்பில் இருந்து உங்களுடைய காஃப் வரைக்கும் எல்லாமே சிக்னல்ஸ். ஓகேங்களா? எல்லாமே சிக்னல்ஸ் தான். இங்கிருந்து இது வரைக்கும், இங்கிருந்து இது வரைக்கும் எல்லாமே சிக்னல்ஸ் தான். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். நான் காலை இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயம் மீன் பண்ணும், இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஓகேங்களா? ரெண்டு காலையும் ஒன்றா இப்படி எடுத்துகிட்டு போனால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஓகேங்களா? கையை வந்து நம்ம நார்மலாக இப்படி வச்சுட்டு இருந்தால் ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். கொஞ்சம் இந்த கையை ஹோல்டு பண்ணிவிட்டு இதை மட்டும் வெளியே எடுத்தோன்னா ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்தோன்னா ஒரு விஷயத்தை மீன் பண்ணும். ஒரு ஒரு அசைவும் உங்களுடைய டெயில் போர்டில் லைட்டாக நீங்கள் என்ன பண்ணாக்கா ஜஸ்ட் ஒரு மூச்சு விட்டால் கூட அதனால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா அதனால் ஃபீல் பண்ண முடியும். எப்பவுமே வந்து எந்த ஹார்ஸையுமே வந்து எப்படின்னா இருக்கட்டும், அது இதுக்கு முன்னாடி என்ன ரைடிங்கில் வேணா இருக்கட்டும், ஜஸ்ட் ஃபிட்டாக மட்டும் இருந்தால் அந்த ஹார்ஸ்க்கு வந்து ஃப்ளெக்ஷன் கொண்டு வரணும். ஃப்ளெக்ஷன் பாடியில் வந்து ஃப்ளெக்ஷன் கொண்டு வரணும். எப்படி ஃப்ளெக்ஷன் கொண்டு வரணும்னாக்கா, நான் நான் நார்மலாக நாங்கள் எப்படி செப்பரேட் பண்ணுவோம்னாக்கா, இந்த ஹெட் நெக் வரைக்கும் ஒரு பார்ட்டாக எடுத்துப்போம், இந்த ரிப்கேஜ் ஒரு பார்ட்டாக எடுத்து, ஷோல்டர் ஒரு பார்ட்டாக எடுத்துப்போம், ரிப்கேஜ் ஒரு பார்ட்டாக எடுத்துப்போம், ஹைண்ட் எண்டு ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்துப்போம். இது எல்லாத்தையும் இண்டிவிஜுவலாக ட்ரெயின் பண்ணுவோம். நேற்று நான் வந்து உங்களுக்கு அந்த கலெக்ஷன் சொன்னேன். இப்போ நான் வந்து ஒரு லெஃப்டில் அதை ஃப்ளெக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஹோல்டிங், சரிங்க, மெதுவாக கேட்குறேன். என்னோட ஃபைட் பண்ணிச்சுன்னா I hold there, விட்டு கொடுத்தா ஓகே ஹோல்ட், ஃபைட் ஃபைட்டிங்னா ஹோல்ட், விட்டு கொடுத்தா ரிலீஸ், அப்போ ஹோல்ட் ரிலீஸ். ஓகே, அப்போ ஹெட்டை வந்து ஜஸ்ட் இந்த சைடு ஃப்ளெக்ஸ் பண்ணிப்போம். சரி, இந்த சைடு ஃப்ளெக்ஸ் பண்ணுனாக்கா I'm just going to, நீங்கள் நல்லா பாருங்கள், நான் இப்படி இழுக்கல. நிறைய பேர் ஃப்ளெக்ஸ் பண்ணுங்கனாக்கா இப்படி ஒரு இழு, இப்படி ஒரு இழு, இப்படி இப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இப்படி ஒரு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. I am just asking. Okay, பாருங்க, நான் இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணுறேன், ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி ஹோல்ட் பண்ணுறேன். விட்டு கொடுத்த உடனே நான் ரிலீஸ் ரிலீஸ் ரிலீஸ். நீங்கள் அதை விட்டுட்டு நேராக இருக்கிற குதிரையை இப்படி எடுத்துகிட்டு வந்து நான் ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன், நத்திங். ஓகேங்களா? ஜஸ்ட் அதனுடைய மென்டலாக கனெக்ட் ஆகி அது கூட பேசுங்க. Just hold it here, release, hold it, release, hold it, release. Okay. அதே மாதிரி இந்த சைடு இருக்குனாக்கா ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணுங்க. பாருங்க, கொஞ்சம் தலை மேலே இருக்கு. ஆ, ரிலீஸ், ஹோல்டு, ரிலீஸ். ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு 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 ரெயினும் சேர்த்து கேட்குறேன். தலையை உள்ளுக்குள்ளே கொண்டு வரேன். Hold it here, hold it here. அந்த அந்த செகண்ட், அந்த இந்த செகண்ட் என்ன என்னை ரெக்கக்னைஸ் பண்ண இந்த ஒரு செகண்ட் ரிலீஸ்.
ஓகே, அப்போ அப்போ பாருங்க, ஹெட் வந்து நல்லா இப்படி வந்துச்சு. சரி, இப்போ இதே விஷயத்த மூவ்மெண்ட்டில் செய்யணும், வாக்கில் செய்யணும், ட்ராட்டில் செய்யணும், கேண்டரில் செய்யணும், கேலப்பில் செய்யணும். ஒரு ஒரு கெயிட்டும் அந்த ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டிஃபிகல்ட்டி லெவல் அப்படியே கிராஃப் ஹைட் ஆகிடும். நீங்கள் இப்போ செஞ்ச விஷயத்தை இப்போ நின்றுட்டு இந்த குதிரையை இப்படி டேர்ன் பண்ணிட்டு செஞ்ச விஷயத்த ஒரு வாக்கில் டேர்ன் பண்ண சொன்னால் அதுக்கு வந்து அந்த பாடி ஒத்துழைக்கணும். அது ஏற்கனவே ஸ்டிஃப்னஸ் ஃபுல்லாக இருக்குது, அதை போயிட்டு நீங்கள் வந்து ரன்னிங்கில் கேட்டால் முடியாது. அதனால் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வாக்கில் வந்து நம்ம வந்து இதை மாஸ்டரி பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் நான் வந்து I am creating the shape. ரொம்ப முக்கியமான விஷயம் கிரியேட்டிங் the shape. இந்த கிரியேட்டிங் the ஷேப்பை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. I am shortening the inside rein. இந்த ரெயினில் வந்து இங்கே நான் சப்போஸ் நான் ஒரு லெஃப்ட் சர்க்கிள் டிரைவ் பண்ண போகிறேன்னாக்கா லெஃப்ட் ரெயின் வந்து இன்சைட் ரெயின், ரைட் சைடு இருக்கிற ரெயின் வந்து out side rein. Okay, I am shortening the inside rein. நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு முன்னாடி லேட்டரல் ஃபிளெக்ஷன் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அப்போ என்னுடைய ரெயினை இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிக்கிறேன். I am having my inside leg. Inside leg வந்து பாருங்க, ஃபைட் பண்ணுது, ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி let fight பண்ணுது. Okay, I am shortening the inside rein. I am I am having the inside calf இருக்குது பார்த்தீங்களா, against the rib. Okay, outside leg என்ன பண்ணுறேன், லைட்டாக அதனுடைய ஹைண்ட் எண்டை டேர்ன் பண்ணி நான் வந்து இந்த இந்த ஷேப் என்னுடைய டெய்ல் போகும்னா இந்த ஷேப்பை நான் மெயின்டைன் பண்ணுவேன். Now I last to move the horse. Okay, அப்போது சரி நல்லா பாருங்க, ஹோல்டிங் the shape. ஓகேவா, என்னுடைய பாடி பாருங்க, நானும் இந்த சைடு டேர்ன் பண்ணியிருக்கேன். ஓகே, என்ன பண்ணுவேன், நீங்கள் ஸ்டிஃபாக உட்காந்துட்டு இப்படி இதெல்லாம் ஆரம்பத்தில் பண்ணோம், டேர்ன் பண்ணுறேன், nothing, go with the horse. Okay, நான் ஷார்ட் அப்போ I just asking the horse to create the shape. ஓகேங்களா, நான் என்ன பண்ணுறேன், இதுதான் வந்து இனிஷியலாக ஒரு குதிரையை நான் ஸ்டார்ட் பண்ண சொல்ல, ரைடிங்க்கு ஸ்டார்ட் பண்ண சொல்ல இந்த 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 ஃபார்ம் இருக்கணும். ஓகேங்களா, அப்போ என்ன பண்ணுறேன், தலை இந்த சைடு திரும்பி இருக்கு, அதனுடைய rib cage side I am creating the shape. ஓகேவா, இந்த ஷேப்பை நான் கிரியேட் பண்ணிட்டேன். அரே பாரு, ஓகே, இப்போ என்ன பண்ணா இந்த ஷேப்பை கிரியேட் பண்ண தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணா சர்க்கிளோட ரேடியஸை இம்ப்ரூவ் பண்ண. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இங்கே போயிட்டு இருக்கு இந்த ஹார்ஸை நான் இந்த சர்க்கிளில் இருக்குன்னு வச்சுங்களேன். சப்போஸ் இந்த சர்க்கிளில் இந்த ஷேப்பில் நான் வந்து ஒரு சர்க்கிள் போயிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த சர்க்கிளை பெருசு பண்ணணுனாக்கா I just put the inside rein against the neck. ஓகேங்களா, இந்த நெக்குக்கு அகேன்ஸ்டாக போட்டு என்னுடைய காலில் இங்கே புஷ் பண்ணுவேன். ஓகே, இப்போ பாருங்க, I just pulling the outside, response பண்ணாது. ஓகே, ரெஸ்பான்ஸ் பண்ணாது. எனக்கு ஒன் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் வந்து யா என்னால் ஃபீல் பண்ண முடியுது, உங்களால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு தெரியல. ஒரு ஸ்டெப் வந்து வெளியே வச்சது பாருங்க.
இதுதான் வந்து பெண்டிங். அப்போ என்ன பண்ணுறேன், என்னுடைய இப்போ நான் எந்த இடத்துலையும் வெளியே ரெயின்லாம் யூஸ் பண்ணல, நல்லா பார்த்துங்க. இதுக்கப்புறம் வெளியே ரெயின் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். Just I am taking the horse away from the circle. சர்க்கிளை விட்டு வெளியே எடுத்துட்டு போகிறதுக்கு இன்சைட் ரெயின், இன்சைட் leg. ஓகேவா? சர்க்கிள் உள்ளே எடுத்துட்டு வரதுக்கு outside rein, outside leg, inside rein, inside rein, inside leg. Okay, outside rein, outside leg, inside rein, okay, inside leg, outside rein, outside leg. அப்போ ஒரு ஸ்பீடில் போக சொல்ல நீங்கள் அவுட் சைட் ரெயினை போட்ட உடனே உங்களுக்கு ஒரு நைன்டி டிகிரி டர்ன் வந்து அங்கே டார்கெட்டை சேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த விஷயத்தை இங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும். Okay, see, outside rein, outside leg, inside rein, inside rein, inside leg. உங்களுக்கு அது அது டிஸ்எங்கேஜ் பண்ணணும். ஆ கை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஹார்னுக்கு முன்னாடி வந்துட்டேன். நான் இங்கே வச்சுக்கல, இங்கே வச்சுக்கல. இது என்ன ஆகுனா நம்மளை லேட்டராக கல கரெக்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டே இங்கே வச்சு பழகிட்டீங்கனாக்கா ஈஸியர். ஓகேங்களா? So I am holding it here. Let it create its own pressure, let it recognise. Release. I am hold hold hold. அப்போ புல்லே கிடையாது, ஹோல்டு தான். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இப்போ பாருங்கள், அது அதனுடைய ப்ரெஷர் அதுவே உருவாக்கிது, விட்டேன். இப்போ இந்த இடம் போகணுன்னாக்கா இந்த இடத்துல I am just holding it here. Okay, இப்போ மூவ் பண்ணுதுன்னா நான் எதையும் மைண்ட் பண்ணல, ஜஸ்ட் I am thinking about. இப்போ ஹெட்டு மட்டும் தான் எனக்கு தேவை. குட் குட். ஓகேவா? இப்போ நான் நான் உங்களுக்கு சொன்ன ஃபார்மை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்றதை பார்க்குறேன். இப்போ வந்து இன்சைட் ரெயினை ஷார்டன் பண்ணிக்கிறேன். என்னுடைய இன்சைட் லெக் வந்து அகெயின்ஸ்ட் the rib. ஓகேங்களா? என் கை பாருங்கள், வேற I am holding. ஓகேவா? இப்போ இந்த ஷேப் இப்போ இப்போ எனக்கு உள்ளே கட் பண்ணுதுன்னா நான் வந்து தலையை விட்டு கொடுக்காம தான் இந்த ஷேப்பை மெயின்டைன் பண்ணுறேன். என் பாடி பாருங்கள், நான் எவ்வளோ என் என்னுடைய பாடியை ட்விஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வேணும்னாக்கா ஸ்பீடு வேணும்னாக்கா I'm using my outside leg. Okay, இப்போ நான் இதிலே வெளியே கொண்டு போனால் இப்போ ஓகே
ஏன்னா நீ ஸ்டூடெண்ட் சொல்லவே இல்லை. ஆனால் வந்து ரொம்ப.
பாருங்க, நான் லைன் லைட்டாக இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆ இப்போ எனக்கு கொஞ்சம் வெளியே போச்சு, மறுபடியும் இப்போ உள்ளே கொண்டு வந்தோம். இப்போ மறுபடியும் வெளியே போகணும், மறுபடியும் உள்ளே கொண்டு வரேன், மறுபடியும். யா குட் குட். பார்த்தீங்களா, நான் கையில் கூட பிடிக்கல, ஷேப்பை மெயின்டைன் பண்ணுது.
இப்போ சிமிலராக ரைட் சைட். அப்போ ரைட் சைடு பொறுத்தலும் இன்சைட் லைன் வந்து ஷார்ட்டாக இருக்குது. அகெயின்ஸ்ட் the rib வந்து என்னுடைய லெக் இருக்குது. எனக்கு ஆக்சிலேட்டருக்கு இந்த லெக் யூஸ் பண்ணுறேன், லெஃப்ட் லெக் யூஸ் பண்ணுறேன், கிரியேட்டிங் the shape. இப்போ உங்களை லெக்கை யூஸ் பண்ணுனாக்கா நீங்கள் இவ்வளோ ப்ரெஷர் தான் போடுவீங்க. லைட்டாக அதை டச் பண்ணுற மாதிரி ப்ரெஷர் தான் போட முடியும். ஏன்னா உங்கள் கால் இன்னும் சரியாக அதுக்கு பக்குவம் அடையல. நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழக்கம் பண்ணி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஒரு செவுரு வந்து இடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஏதோ வந்து தள்ளுது நம்மளை. அடுத்து அப்படியே அந்த டிசெங்கேஜ் பண்ணி போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த ஸ்டேஜ் முடிஞ்சோடனே வெர்டிக்கல் ஃப்ளெக்ஷன் கேட்பேன். ஓகே, வெர்டிக்கல் ஃப்ளெக்ஷன் ரொம்ப முக்கியமான ஃப்ளெக்ஷன் இது. என்ன பண்ணுறோம்னாக்கா இதுக்கு முன்னாடி வந்து இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் டேர்ன் பண்ண இல்லையா, இப்போ வந்து எனக்கு வந்து தலையை முன்ன குத்தி நடக்கணும். இப்போ பாருங்கள், என்னுடைய கையை ஹோல்ட் பண்ணி இங்கே பிடிச்சிக்கிறேன். I am asking the horse to move forward. இப்போ நான் இந்த இடத்துல ஹோல்டு தான் பண்ணுவேன். Let it find its own way. Okay, அது ஓகே, ஹோல்டிங் the pressure. Okay, இப்போ பாருங்க, அது அதனுடைய ப்ரெஷர் அதுதான் கிரியேட் பண்ணிக்க. நான் ஹோல்டு மட்டும் தான் பண்ண போகிறேன். விட்டு கொடுத்து போகிறது அதனுடைய விருப்பம். இப்போ அதனுடைய ப்ரெஷரை அது கிரியேட் பண்ணிக்குது. நான் ப்ரெஷரை ஹோல்ட் பண்ணுறேன், அதை விட்டு கொடுக்கும். கண்டிப்பாக பாருங்கள், அந்த பாயிண்ட்டை விட்டு கொடுக்கும். விட்டு கொடுக்க சொல்ல நான் சடனாக விடுவேன். குட், பார்த்தீங்களா? Find that spot. இப்போ நான் இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன், ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன், விட்டு கொடுத்துச்சு. ஓகே, மெயின்டைன் பண்ணுது, ஃப்ரேமை மெயின்டைன் பண்ணுது. பார்த்தீங்களா? ஃப்ரேமை மெயின்டைன் பண்ணுது. Just I am going to hold it here, hold it here. Good, good. Last part vertical flexion. Okay, ah good. அப்போ உங்களுக்கு அந்த ரிலீஸ் பாயிண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறது தான் இருக்கிறதுலே குரூஷியலான திங். இப்போ இது இது ஐடென்டிஃபை பண்ணலை, ரொம்ப நேரமாக ஐடென்டிஃபை பண்ணல, விட்டு கொடுக்கணுங்கிறத ஜஸ்ட் going to wait. Ah good good. ஓகேவா? இப்போ பாருங்க, ஓரளவுக்கு வெர்டிக்கல் நல்லா இருக்கா? ஓகே ஓகே. இப்போ நான் வந்து ஒரு பெரிய சர்க்கிள் ஓட்ட போகிறேன். இந்த இடம் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ண போகிறேன். I am going to short the inside rein, inside leg, outside லெக்கை tape பண்ணி குதிரையை கேண்டர் எடுக்க வைக்க போகிறேன். கை பாருங்க, எனக்கு எங்கேயும் மூவ் ஆகாது. இந்த சேடல் ஆனுக்கு முன்னாடி மட்டும்தான் இருக்கும். ஓகே, கை வந்து எங்க இருக்குன்னு பாத்துக்கங்க. பதட்டம் நிறைய இருக்கு குதிரை கையில. Trying my best to keep the horse in the shape. ஓகேங்களா? இது அந்த ஷேப்ல போக பாக்குது. I am trying my best.
சரி, இப்போ இந்த ஒர்க் ஷாப்ஸ் இல்லாமல் மற்ற டைமில் நீங்கள் எதுவும் ட்ரைனிங்ஸ் கொடுக்குறீங்களா எப்படி?
ஆமாங்க, ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எவ்ரி வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இன் அண்ட் அரௌண்ட் வெள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதான் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த பத்து பேர் வந்து நாங்கள் ரெகுலராக எவ்ரி வீக்கெண்ட் வந்துடும். சனி ஞாயிறு வந்துடும். சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் செஷன் இருக்கும், seven to ten or eleven, ஓகேங்களா? அது வரைக்கும் இருக்கும். அந்த அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னாக்கா எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு குதிரை எடுத்து நாங்கள் பயிற்சிகளை வந்து அப்படியே மே மேற்கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக யாருன்னா வராங்க, எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பேசிக்லேருந்து, ஓகேங்களா, பேசிக்லேருந்து அடிப்படையாக ஒரு குதிரையே தெரியாது ஆசைப்பட்டு வந்து எங்கள் கூட வந்து பயிற்சி எடுக்கணும்னாக்கா அவங்களுக்கு வந்து மொதல் விஷயம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது வந்து அந்த குதிரையோட குணாதிசயங்களை சொல்லிக் கொடுப்போம். அந்த குத குணாதிசயத்தை சொல்லி கொடுத்த உடனே வந்து அந்த குதிரை மேலே எப்படி உட்காந்து பிரயாண பிரயாணம் பண்ணுறது அப்படின்ற அந்த சீட்டுன்னு சொல்லுவோம், செக்யூர் சீட்டுன்னு சொல்லுவோம். அது மேலே ஏன்னா குதிரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற குதிரை மேலே நம்ம மேலே உட்காந்து பிரயாணம் பண்ணோம்னாக்கா நம்ம அந்த உடம்போட மூமெண்ட்டோட சிங்க் ஆகும், ஓகேங்களா? இப்போ ஒரு வேகமாக ஒரு குதிரை மேலே நீங்கள் உட்கார பிரயாணம் இல்லையா, நீங்கள் வந்து கேஷுவலாக இருந்தாக்கா கீழே தள்ளிட்டு போயிடும். அப்போ வந்து அந்த எப்படி நீங்கள் இது பண்ணு அந்த ஃபஸ்ட்டு அதனுடைய குணாதிசயத்தை சொல்லி கொடுத்து உடனே சீட்டு சொல்லி கொடுப்போம். சீட்டு சொல்லி கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட் ஒர்க் சொல்லி கொடுப்போம். கிரவுண்ட் ஒர்க் சொல்லி கொடுத்த உடனே என்ன பண்ணாக்கா ரைடிங்கில் எப்படி வேகமாக ஓடும்போது என்னென்னலாம் கண்ட்ரோல்ஸ் எடுக்கணும், எப்படி அதனுடைய மனசை புரிஞ்சுக்கணும், இல்லை போக மாட்டேன்னு சொல்கிற குதிரை எப்படி போக வைக்கணும், இல்லை எதனா பார்த்து பதட்டம் அடைஞ்சு அதை எப்படி சாந்தப்படுத்தணும், இந்த மாதிரி வந்து நிறைய சப்ஜெக்ட் இருக்குங்க. சப்ஜெக்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கோர்ஸ் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஃபண்டமெண்டலாக ஒரு கிரவுண்ட் ஒர்க் எடுக்கிறோம்னாக்கா பதினெட்டு விஷயங்கள் வந்து நீங்கள் பூர்த்தி அடையணும். ஒரு எயிட்டீன் டாபிக்ஸ் வச்சுருக்கோம். அந்த எயிட்டீன் டாபிக்ஸும் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா மொத்தையுமே வந்து எப்படின்றத ரொம்ப தியரட்டிக்கலாகவும் மண்டையில் எடுத்துக்கிட்டு அதை ப்ராக்டிக்கலாகவும் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கனாக்கா கிரவுண்ட் ஒர்க்கில் நீங்கள் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. அடுத்து ரைடிங்க்கு ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்குது, ஒரு டுவெல் எக்ஸசைஸ் இருக்குது. இன்டர்மீடியட்டுக்கு ஒரு பத்து எக்ஸசைஸ் இருக்குது. இன்டர்மீடியட் ரைடிங்க்கு ஒரு பத்து எக்ஸசைஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து மூணு கேட்டகரியாக, ஓகேங்களா? அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல், இன்டர்மீடியட், அப்புறம் வந்து அட்வான்ஸ்டு. இது இல்லாமல் ட்ரிக் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து நீங்கள் குதிரையை வந்து எந்த ஒரு கயிறும் இல்லாமல் உங்கள் கூட வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறோம், அது உங்கள் கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வரும். நீங்கள் கேட்டால் கீழே படுத்துக்கும், நீங்கள் கேட்டால் வந்து முட்டி போடும், நீங்கள் கேட்டால் வந்து அந்த அதெல்லாம் வந்து ட்ரிக் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க. அந்த விஷயமும் சேர்த்து கவர் பண்ணுறோங்க. நன்றி நன்றி.